einstein கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் விளையாட்டு விழா நடைபெற்றது. tirunelveli மாவட்டம் seethabarppanallur சர் CV Raman நகரில் உள்ள einstein கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 7வது விளையாட்டு விழா செப்டம்பர் 12 மற்றும் 13 ஆகிய இரு தினங்களில் சிறப்பாக நடைபெற்றது. செப்டம்பர் 12 அன்று காலையில் தமிழ்தாய் வாழ்த்தோடு விழா இனிதே துவங்கியது. மாணவர்கள் வரவேற்று பேச ஆலடி அருணா கல்விக் குழுமத்தின் நிர்வாக அறங்காவலர் திரு மதிவாணன் வாழ்த்துரை வழங்கினார். விழாவின் சிறப்பு விருந்தினராக seethabarppanallur காவல் நிலைய ஆய்வாளர் திருமதி சுப்புலட்சுமி சிறப்புரையாற்றி விளையாட்டு போட்டிகளை கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பித்தார்கள். மேலும் ஆலடி அருணா கல்விக் குழுமத்தின் செயலாளர் பேராசிரியர் எழில்வாணன் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை தொடங்கி வைத்து மாணவர்களை வாழ்த்தினார். செப்டம்பர் 13ஆம் தேதியன்று விழாவின் துவக்கமாக ஆலடி அருணா கல்விக் குழுமத்தின் அறங்காவலர் உறுப்பினரும் மற்றும் கல்லூரியின் இயக்குநருமான பேராசிரியர் திரு அன்புவாணன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் முருகன் மூவேந்தர் சின்னம் பொறித்த கல்லூரியின் கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். கல்லூரியின் இயக்குனர் பேராசிரியர் திரு அன்புவாணன் கொடியசைத்து 5 கிலோமீட்டர் அளவிலான marathan போட்டியை துவக்கி வைத்தார். போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவர்களில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கி பாராட்டப்பட்டார்கள். தேசிய கீதம் பாட விழா இனிதே முடிவடைந்தது. விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் einstein கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பாக செய்திருந்தார்கள்.
அடுத்ததாக தன்னுடைய வார்த்தையின் மூலம் வாழ்த்துரை வழங்க கல்லூரியின் இயக்குனர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
Principals, vice principal, department head and other faculties. It's a wonderful sports day, second day. So எல்லா மாணவர்களும் கொஞ்சம் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. காலேஜ் லெவலில் வெரி ஃபியூ காலேஜஸ் தான் ஸ்போர்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம einstein அது எந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க முடியுமோ, we have made it as a 2 days sports day. உங்களுக்கு என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும், அதே மாதிரி ஒரு டேலண்ட் ஐடென்டிஃபிகேஷனாகவும் இருக்கும். Because எல்லா துறையிலையுமே ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது எம்ப்ளாய்மெண்ட்டில், especially railways and income tax department பார்த்தீங்கன்னா, as well as customs, நீங்கள்லாம் ஸ்போர்ட்ஸ்க்குன்னு தனி எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய சர்டிஃபிகேட் உங்களுக்கு ஒரு யூனிவர்சிட்டி லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேடையின் அருகே வருமாறு அழைக்கப்படுகிறீர்கள்.
Prize winners is to declared for their intramural sports events. First, 1500 meters for boys. First prize is Sakti Mari, first BCom. Ishwari, third BSc Computer Science.
Ebuarasi, third BCom.